போட்டி கௌரவிக்கப்படுகிறது. தற்போது நடைபெற்ற சோனல் மேட்சில் சிறந்த கோச்சராக கிள்ளை அணிக்கு வெற்றியை சூடி தந்தவர். இந்த ஆட்டத்தினை தொடர்ந்து அடுத்த ஆட வேண்டிய அணி வளைவார் செவன் மாஸ் ஏ, அதை எதிர்த்து கையிலணி இசட் இரு அணியும் தயார் நிலையில் இருக்கவும். இதை தொடர்ந்து அடுத்த ஆட வேண்டிய அணி செவன் மாஸ் ஏ, அதை எதிர்த்து கையிலணி இசட்.
இப்பதாங்க போற நான் வேற தடுமாறி கீழே விழுந்தான். வண்டி எடுத்து தூக்குவான்.
அம்மா போதையில வண்டி எடுத்துட்டு போறான் போறவன்
அதான் சந்திரபாபு போனானா போ.
போலீஸ் பார்த்தானே பிடிச்சிப்பான். போலீஸ் வரைக்கும் போகணுமா?
போலீஸ் நிற்கிறான்.
வெளியில் வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை உடனடியாக பதிவு செய்யவும். ஐந்து மணிக்கு மேல் பதிவு கட்டணம் ஏற்கப்பட மாட்டாது. வெளியூரில் வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை உடனடியாக பதிவு செய்யவும். ஐந்து மணிக்கு மேல் பதிவு கட்டணம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மடாம்பட்டி அணித்தலைவரை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
கல்யாணம் பண்ணாரா பண்ணாதா? ஆயிடுச்சா? அங்க உள்ளூர் பொண்ணா?
கிள்ளை தேர்வு. சரி.
க்ளீன் பண்ணாங்க அந்த கார்னர் கூட லைட்டாக க்ளீன் பண்ணி வரையில் அவுட் பண்ண.
ROUND one point
ஐயா.
ஒரு டீம் ஜெயிச்சிருச்சு. சரியா ஒன்று எம்ஜிஆர் போட்டு எவன் வந்தாலும் ஒன்றும் புரியல. குறுக்குறைக்கு போயிடும்.
ஏன் அடிச்சா ரொம்ப ஜூம் போகிற, வெளில வந்தால் ரொம்ப வெளில வர.
எனக்கு பஸ்ஸை பிடிக்கல, எப்படி பிடிச்சி உட்காருங்க.
கரெக்டாக நீ அமுத்தி விடு, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஜூம் அங்கே தான் போகணும். நீ ரொம்ப அவுட் பண்ணி விட்டு
சூப்பர் ரைட். மூன்று வெற்றி புள்ளிகள் சிங்காரக்குப்பம்.
போதும் விடு, போதும் விடு. நீ அவ்வளோதான் ஜூம் பண்ண வேணாம், அவுட் பண்ணிக்கல. ஏன் ரொம்ப அவுட் ஆகுது? வெளியே போதும்
ஜோ பாய்ஸ் கிள்ளை நான்கு வெற்றி புள்ளிகள். மருதம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சிங்காரக்குப்பம் ஒன்பது வெற்றி புள்ளிகள். இது தற்போதைய நிலவரம். வெளியூரில் வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை உடனடியாக பதிவு செய்யவும். ஐந்து மணிக்கு மேல் பதிவு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வெளியூரில் வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை உடனடியாக பதிவு செய்யவும். எங்களுக்கு நன்கொடை அளித்த கௌதம் அவர்களுக்கு கிள்ளை கைவினை சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. எங்களுக்கு நன்கொடை அளித்த கௌதம் ஆயிரம் அவர்களுக்கு கிள்ளை கைவினை சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
நாங்கள் உட்காந்து வண்டி ஓட்டியாந்து டைலர் ஓடியா குடிக்காத கொஞ்சம் இல்லை.
ஜூம் அவுட் பண்ணி வச்சுட்டு
அவுட் பண்ணி ரொம்ப நேரம் ஆகுது. பட்டில் அப்படியே ஸ்டக்காகி உட்காருது.
நீ ஜூம் பண்ணாப்புல அப்படியே இப்படி கையை ஜூம் செய்ய. நீ ஜூமே பண்ண அப்படியே எடுத்துக்க. நீ எதுவுமே பண்ண அப்படியே.
First half first time out Singarakuppam.
இப்போ இங்கிட்டு அதாவது அங்கே கும்பலாக நிற்கிறாங்க. அந்த டீம் சைடு திருப்பி
தற்போதைய புள்ளி நிலவரம் மருதம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சிங்காரகுப்பம் பதினாறு வெற்றி புள்ளிகள், ஜோ பாய்ஸ் கிள்ளை நான்கு ஐந்து வெற்றி புள்ளிகள்.
ஜூம் பண்ணி காமிக்கணும். இடுப்பு டீம் அவுட் பண்ண ரைடு போட போகிறாங்க.
ஜோ பாய்ஸ் கிள்ளை ஐந்து வெற்றி புள்ளிகள், சிங்காரகுப்பம் பதினாறு வெற்றி புள்ளிகள். இது தற்போதைய புள்ளி நிலவரம். இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய செவன் மாஸ் பழையார் ஏ, அதை எதிர்த்து கிள்ளை இசட் இரு அணியும் தயார் நிலையில் இருக்கும். ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதனால் இதனை எதிர்த்து கயலணி கிள்ளை, அதை எதிர்த்து செவன் மாஸ் பழையார் ஏ இரு அணியும் தயார் நிலையில் இருக்கும். உங்களுக்கு இது இரண்டாவது அழைப்பு.
கண்டுபிடிச்ச எதனால பிரச்சனை இந்த ஒயர் போய் அந்த ஜூம் பண்ணுற பட்டன் நடுவில் உட்காந்துருக்கு.
சிங்காரகுப்பம் இருபத்தி எட்டு, ஜோ பாய்ஸ் ஆறு. முன்னிலையில் சிங்காரகுப்பம். சிறந்த நடுவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
கைலனி சி வீரர் இசைத்தமிழன் இசை வேந்தன் அவர்கள் விழாமடை கொள்கின்றோம்.
போத் டீம் கேப்டன்ஸ் ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடம்.
என்னாச்சு மேட்ச்?
கைலனி சி அணி தலைவர் இசை வேந்தன் அவர்களை விழாமடை கலக்கின்றோம்.
இப்போட்டி போட்டி முடியும் தருவாயில் இருப்பதால்
ரவுண்ட் ரவுண்ட் ஓடுதா இல்லையா?
அவனை குத்த கூட ஒரு குத்திலே பண்ணி போடுறாங்க.
ஆ, இப்போ என்ன எதனால் நிப்பாட்டி போட்டுருக்காங்க? ஆ, சரி சரி சரி, ஓடிட்டே இருக்கு. ம்.
இப்போட்டி முடியும் தருவாயில் இருப்பதால் அடுத்து ஆட வேண்டிய அணி செவன் மாஸ் பறவை ஏ, அதனை எதிர்த்து கிள்ளை ஜெட் டீம். இந்த ஆட்டம் முடிந்ததும் உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதுவே உங்களுக்கு இரண்டாம் அழைப்பு. ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய அணி செவன் மாஸ் ஏ, அதை எதிர்த்து கயலணி கிள்ளை. இரு அணியும் தயார் நிலையில் இருக்கும். ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் கயலணி கிள்ளை செவன் மாஸ் பழையார். வெளியூரில் வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை உடனடியாக பதிவு செய்யவும். வெளியூரில் வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை உடனடியாக பதிவு செய்யவும்.
வெளியூர்ல இருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியினை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆட்ட வீரர் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம். ஆட்ட வீரர் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம்.
அவங்க உங்க டீமை வந்து என்ட்ரு பண்ணிட்டு போங்க. அஞ்சு மணிக்கு மேல என்ட்ரன்ஸ் வாங்கப்படாது. தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் மருதம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சிங்காரகுப்பம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தற்போது ஆட வேண்டிய அணி செவன் மாஸ் பறவை பழையார். அதனை